நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட வீடியோ பதிவு முடிந்ததும் மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னா முக்கியமான செய்தினா, அரசு துறைகளில் ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து நிரப்ப சொல்லி நேற்று தருமபுரியில் நடந்த அரசு ஊழியர் சங்க மாவட்ட மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆசிரியர் பணியிடம் உட்பட பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத ஒரு தீர்மானமும், அதே சமயத்தில் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேற்றணும்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 18, 19ஆம் தேதிகளில் நடைபெற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில மாநாட்டில் தமிழக முதல்வருக்கு அழைப்பு விடுக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் அரசு ஊழியர்கள் கோரிக்கை உட்பட பணி நியமனங்கள் உட்பட நிறைவேற்றணும்னு சொல்லி கோரிக்கை வைக்க போகிறதாகவும் அவர்களுடைய உரிமையை வந்து வாதாடி பெற போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாதாடி அந்த உரிமைகளை பெறப்படாத பட்சத்தில் அடுத்தடுத்த போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான தகவல். அரசு வந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அடுத்தடுத்த கட்ட முயற்சியில் ஈடுபட்டு வர்றது உண்மையான விஷயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெகு விரைவில் எப்படி பார்த்தாலும் அனைத்து துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புறது வந்து உறுதி. அதனால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்களாகட்டும், ஆசிரியர் பணியிடங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களாகட்டும், எந்த நிலைக்கும் புதிதாக தேர்வு வைத்தாலும் சரி, அப்படியே பணி நியமனம் மேற்கொள்ள ஏதாவது ஒரு விதத்தில் பணி நியமனம் மேற்கொண்டாலும் சரி, எந்த சூழலுக்கும் தயார் நிலையில் தங்களை வைத்துக்கொள்வது நல்லது. மேலும் சில தகவல்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி.